வணக்கம். இன்றைய தினம் நான் உங்களோடு பேச இருப்பது எமது குடும்பம். எமது குடும்பத்தில் முக்கியமாக எனது அம்மப்பாவை பற்றி நிறைய விடயங்கள் நான் பேசியுள்ளேன். அதே நேரம் அம்மம்மா, அப்பம்மா ஆகியோரை பற்றி. ஆனால் எனது பெற்றோரை பற்றியான பதிவு மிகவுமே குறைவு, இல்லை என்றே சொல்லலாம். ஆகவே அவர்களின் முக்கியத்துவம் எனது வாழ்க்கையில் எவ்வாறு மாற்றத்தை ஏற்படுத்தியது என்பதை பற்றி இன்றைய நாள் நான் பகிர இருக்கின்றேன். எனது தந்தை 20 வயதில் என்னை வெளிநாட்டுக்கு இங்கிலாந்து நாட்டுக்கு அனுப்பி வைத்தார். உண்மையில் அந்த காலத்தில் 2000ஆம் ஆண்டு 25 வருடங்களுக்கு முன் பெண்கள் திருமணத்துக்காக மாத்திரம்தான் பயணம் செய்த அந்த வேளையில் என்னை மேற்படிப்புக்காக இங்கிலாந்து நாட்டுக்கு அங்கு ஒரு வெள்ளைக்கார மனிதன் அவர்தான் என்னை ஹீத்ரூ ஏர்போர்ட்டில் பெயர் பலகையை பிடித்து என்னை அழைத்து சென்றார். உண்மையிலே அந்த காலத்தில் எனக்கு ஆங்கில புலமை நன்கு இருக்கவில்லை. ஆகவே அது ஒரு பெரிய சவாலாக இருந்தது. மற்றது இங்கிலாந்துக்கு போவதற்காக நான் ஏர்போர்ட்டுக்கு போன போது, அது யுத்த காலத்தின் போது நிறைய செக்யூரிட்டி செக்கிங் உள்ள ஒரு காலம், இன்றைய காலம் மாதிரி அல்ல. போகும்போது எனது தந்தை கூறினார், இனி அதுதான் எனது முதல் வெளிநாட்டு பயணம், விமான பயணம். ஆனால் அவர் கூறியது அந்த நேரம், இனி நான் வரமாட்டேன், நீ தனியாக பயணிக்க வேண்டும், தனியாக ஏர்போர்ட்டுக்கு போக வேண்டும் என்று சொல்லி ஒரு வெள்ளைக்கார பெண்மணியை காட்டி கூறினார். உண்மையிலேயே அந்த நேரம் எனக்கு குளறி அலோனும் போல இருந்தது. என்ற எனக்கு சும்மாவே ஸ்ரீலங்கா நாட்டில் தனியாக நான் கண்டிக்கு, கொழும்பிலிருந்து கண்டிக்கு ரயிலில் பயணம் செய்யும் போது கூட இங்கு அம்மா ரயில்வே ஸ்டேஷன்ல ஏற்றி விடுவா, அங்க மாமாவின் கார் ஏற்றி ஆகவே இடையில் தனியாக பயணித்தாலும் ஏற்றுவதற்கும் இறக்குவதற்கும் தெரிந்தவர்கள் என்றுமே எனது பயணத்தில் இருந்தார்கள். ஆனால் முதல் முதலாக யாரையுமே தெரியாது, ஒன்றுமே புரியாது பயணித்த ஒரு பயணம். ஆனால் இன்று நானே ஏர்போர்ட்டுக்கு தனியாக போய் தனியாக வரக்கூடிய அளவுக்கு என்னை ஆளாக்கியது எனது தந்தை. இன்று நான் அவர்களுக்கு மிகவும் நன்றி கடன் பட்டுள்ளேன். ஆனால் 25 வருடத்துக்கு முதல் 20 வயசான எனக்கு அவர் மீது எந்த ஒரு நன்றி உணர்வும் இருக்கவே இல்லை. கோபம்தான் அவர் மீது மிக்க இருந்தது. அவர் என்னை அவ்வாறு அனுப்பின காரணத்தினால நான் பெண் குழந்தையாக இருந்தபடியால பலவிதமான சோதனைகளை நான் எனது வாழ்க்கையில் சந்தித்துள்ளேன். ஒரு நல்ல ஒரு பாதுகாப்பளிக்கும் தந்தை இருந்திருந்திருந்தால் எத்தனையோ விதமான சவால் எனது வாழ்க்கையில் நடந்திருக்காது. ஆனால் அது எனது கர்ம வினை அல்லது அது எனது அந்த வாழ்க்கை பாதையின் பயணமாக இருக்கின்ற காரணத்தினால அவ்வாறான ஒரு தந்தையூடாக எனது நான் சொந்த காலில் எனது பயணங்களை மேற்கொள்வதற்கு ஒரு வழி வகுத்த ஒருவராக எனது தந்தை உள்ளார். இங்கிலாந்துக்கு போன பிறகு நான் எனது சொந்த காலில் எனது பண தேவை, அதாவது அவர் வந்து படிப்புக்கான செலவை அனுப்பினார். ஆனால் வந்து எனது சாப்பாட்டு செலவு, தங்கி இருக்கும் செலவு எல்லாவற்றையும் நான் பார்க்க வேண்டி இருந்தது. 20 வயதில் நான் உழைக்க ஆரம்பித்தேன். மிகவும் ஒரு கடினமான உழைப்பு. 2 ஷிஃப்ட் செய்ய தொடங்கியது இங்கிலாந்து நாட்டிலேயே ஆரம்பித்தது எனது வாழ்க்கை. காலை 6 மணியிலிருந்து மத்தியானம் 2 மணி வரையும் ஒரு ஷிஃப்ட், பின்னர் மீண்டும் பின்னேரம் 6 மணியிலிருந்து இரவு 10 மணி வரையும், ஆகவே ஒரு 11 மணியிலிருந்து 5 மணி வரையும் மாத்திரம் ஒரு குட்டி நித்திரை. மிகவுமே ஒரு சவாலான ஒரு வாழ்க்கை. ஆனால் அந்த வாழ்க்கை வாழ்ந்த காரணத்தினால இலகுவாக விவாகரத்து பெற்று சொந்த காலில் மீண்டும் விவாகரத்தின் பின்னர் 2 ஷிஃப்ட் வேலை செய்து என்னை நான் கவனிக்கக்கூடியதாக இருந்ததற்கு காரணம் அன்று எனது தந்தை எனது செலவை பொறுப்பெடுக்காமல் என்னை கைவிட்டது ஒரு காரணமாக அமைந்தது. ஆனால் அந்த கைவிட்ட போது அந்த வலி இருக்கே, அதை மாதிரியான ஒரு வலி எந்த ஒரு குழந்தையும் படக்கூடாது. ஆனால் நான் பட்டேன். ஸோ அது கூடாக அதோடு வந்து பின்னர் வந்து நான் ரஷ்யா நாட்டுக்கு மருத்துவ படிப்பு படிக்க சென்றேன். அங்கு சென்ற போது எனது தந்தை மிகவுமே வந்து தான் பிடித்த முயலுக்கு 3 கால் என்று சொன்னால் 3 கால் என்று நிற்கிறோரால் அவரை வந்து மாற்றவோ திருத்தவோ எதுவுமே செய்ய முடியாது. அப்படி ஒரு பிடிவாதக்காரரான ஒரு மனிதன். ஸோ ரஷ்யா நாட்டில் அந்த வேளையில் வந்து அவர்கள் ஒரு பின்தங்கிய நிலையில் இருந்தார்கள். அந்த நேரத்தில் அங்கு சூப்பர் மார்க்கெட்ஸ் இருக்கவில்லை நான் சென்ற அந்த காலகட்டத்தில். அதே நேரம் பணத்தை பெறும் போது வங்கிகளில் நாங்கள் வந்து ரஷ்ய மொழியில் தான் எழுதி அங்கு கார்டு சிஸ்டமோ எதுவுமே இருக்கவில்லை. ஸோ மணி ஆர்டரை தந்து என்னை அனுப்பிவிட்டார்.
அந்த மணி ஆர்டரை அங்கு எங்குமே மாற்ற முடியவில்லை. ஸோ எனது படிப்பு நிறுத்தப்பட்டது. அது ஒரு அடுத்த ஒரு சவாலான விடயம். ஆனால் உண்மையிலேயே நண்பர்கள், உறவினர்கள் யாவரும் அந்த விடத்திலே வந்து உதவி செய்து நான் மருத்துவராக பட்டம் பெற ஒத்துழைப்பை வழங்கி நான் மருத்துவரானேன். அதுவும் ஒரு பெரிய ஒரு சவாலாக இருந்தது. அந்த வேளையில் தான் நான் உண்மையிலேயே வந்து இறை நம்பிக்கை வந்து என்னில் வளர்ந்தது. சரி, இனி அப்பாவிடமிருந்து உதவி கிடைக்காவிட்டால் இறைவன் என்னை கைவிட மாட்டான் என்ற ஒரு நம்பிக்கையில் நான் வாழ ஆரம்பித்தது. அதன் பயனாக அந்த வேளையில் வந்து எந்த ஒரு பணமும் இல்லாத காரணத்தினால் அது ஒரு எனக்கு என்னிடம் வந்து சாப்பிடக்கூட பணம் இருக்கவில்லை, சாப்பாடு கூட இருக்கவில்லை. ஆனால் உண்மையிலேயே வந்து சந்தித்த நபர்கள் அவருக்கு என்ன நான் படுகின்ற கஷ்டம் தெரியாத வேளையிலும் வந்து சாப்பாடு தேவையானதுகளை தந்தார்கள். உண்மையாக ஒரு வேற்று நாடு, வேற்று மொழி, இன்று நினைத்து பார்க்கும்போது ஆச்சரியமாக இருக்கின்றது. ஸோ ஏதோ ஒரு வழியில் ஒரு நாள் கூட பட்டினி இருக்கவில்லை. கடவுள் போஷித்தார். எனக்கு அந்த பைபிளில் ஒரு வசனம் இருக்கின்றது, சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடந்து தாழ்ச்சி அடைந்தாலும் கர்த்தரை நம்புவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. அந்த ஒரு வசனத்தை வைத்து கொண்டுதான் நான் ரஷ்யா நாட்டில் அந்த காலகட்டத்தில் வந்து நான் வாழ்ந்து முடித்தேன். இப்படிப்பட்ட ஒரு தந்தை கிடைத்தபடியால் தான் நான் இவ்வளவுத்துக்கு இன்று வந்து மிகவுமே அவர் மரணித்து 12 வருடங்கள் ஆகிவிட்டன. ஆனால் நான் சொந்த காலில் சுயமாக இருப்பதற்கு காரணமாக இருப்பது வந்து எனது தந்தையின் எனக்கு தந்தை எனக்கு காட்டிய வழிகள், வழிமுறை, மிகவும் கடினமான ஒரு வாழ்க்கை முறை, வன்முறையான ஒரு வாழ்க்கை, அதிகார துஷ்பிரயோகம், வார்த்தைகளால் அவர் திட்டுறது வந்து சகிக்க முடியாது. இவ்வாறு எல்லாவற்றுக்கூடாக போனபடியால் தான் இன்று நான் எனது சொந்த காலில் சுயமாக ஆண் மீது தங்காது, ஆணை நம்பாது ஒரு பெண்ணாக நானாக இருக்கிறதற்கு காரணம் அப்படி ஒரு தந்தை கிடைத்ததுதான். உண்மையிலே ஒரு நல்ல தந்தை கிடைத்திருந்தால் இன்று நான் ஆண்களை போற்றி பாராட்டி ஆண்களின் காலடியில் சரணாகதியாக இருந்திருப்பேன். எனது தந்தை அவ்வாறு இருந்த காரணத்தினால் அது நிறைய பெண்களுக்கு நடக்கிற விடயம். தந்தையை போல ஒரு ஆணைத்தான் நான் திருமணம் முடித்தேன், எனது கணவராக்கினேன். ஸோ தந்தையின் அந்த தொடர் கதை எனது கணவர் கூடாக தொடர்ந்தது. பின்னர் விவாகரத்தின் மூலமாக எனது கணவரையும் விட்டு பிரிந்து தந்தையுமின்றி கணவருமின்றி சுயமாக வாழ வழிகிட்டேன். கணவரை விட்டு பிரிந்த போது எனது தந்தையை கண்டெக்ட் பண்ணினேன், தொடர்பு கொண்டேன். அப்பொழுது என் கணவர் தந்தை சொன்னார், எனக்கு மகள் இல்லை என்று. அந்த ஒரு பொழுதுதான் நான் வாழோனும் என்று ஆசைப்பட்ட ஒரு பொழுது. அதுவரையும் எனக்கு வாழ்க்கையில் எந்த ஒரு பிடிப்புமே இருக்கவில்லை. நான் மருத்துவராக பட்டம் பெற்று எல்லாமே வாழ்க்கையில் திருப்தியாக இருந்தாலும் நான் வாழ்வை நேசிக்கவில்லை. ஆனால் எப்போது எனது தந்தை தனக்கு மகள் இல்லை என்று சொன்னாரோ, உண்மையிலேயே அந்த பொழுது தான் நான் வாழ்க்கையை நேசிக்க ஆரம்பித்தேன். வாழோணும் என்று துடித்தேன், வாழ்ந்து காட்டோணும் என்று ஆசைப்பட்டேன். அதன் பலனாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். எனது தந்தை வாங்கி கொடுத்த எனது அப்பார்ட்மெண்டில் தான் நான் வாழ்கிறேன். அது ஒரு ஆசீர்வாதம். ஒரு பெண்ணிற்கு சுயமாக சொந்த காலில் நிற்பதற்கு ஒரு சொந்தமான ஒரு தங்குமிடம், இருப்பிடம் இருக்க வேண்டியது மிகவும் அவசியம். ஆகவே எனது தந்தை அதை வைத்துவிட்டு சென்றுள்ளார். அது ஒரு எனக்கு மிகவும் ஒரு ஆசீர்வாதம். நான் இந்த இது என்ன இல்லாவிட்டாலும் இருக்கிறதற்கு இடம் இருக்கின்றது. அந்த ஒரு மன தைரியம் வந்து என்னை எவ்வளோ தூரம் அழைத்து செல்லக்கூடியதாக இருக்கின்றது. இயற்கையில் நிறைய விடயங்கள் மிகவுமே வந்து ஃப்ரீயாக இலவசமாக கிடைக்கின்றது. காற்று, இயற்கையின் அழகு, கடல், மரம் இவை எல்லாமே இயற்கை வாரி வழங்கி கொண்டிருக்கின்றன. ஸோ அந்த உதவியுடன் ஒரு எனக்கென்று ஒரு இருப்பிடத்தில் வாழும் போது ஒரு சொர்க்கம்தான். ஆகவே அந்த சொர்க்கத்தை அனுபவிப்பதற்கு எனது தந்தை எனக்கு தந்த படிப்பு, எனக்கு தந்த இருப்பிடம், அத்துடன் எனக்கு வழங்கிய அந்த தன்னம்பிக்கை, அந்த ஒரு அயன் இரும்பு பெண்மணியாக ஆகணும் என்றதற்காக அவர் எனது வாழ்க்கையில் வாழ்க்கையை விட்டு விலகி சென்று என்னை தனியாக பயணிக்க வைத்து என்னை புறக்கணித்து எல்லாமே செய்ததன் காரணமாக இன்று அவரை நான் நன்றியுடன் நினைவு கூற முடிகின்றது. நான் நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு தந்தை கிடைத்திருந்தால் நான் இவ்வளத்துக்கு சொந்த காலில் சுயமாக இருந்திருப்பேனோ தெரியாது. ஆனால் ஒரு நல்ல தந்தை கிடையாதபடியால் உண்மையிலேயே நான் சொர்க்கத்தை அனுபவிக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே அதற்கு காரணமாக இருந்த எனது தந்தை, அந்த அவருடைய விந்தினூடாகத்தான் நான் இந்த மானிட பிறப்பை எடுத்து கொண்டேன். ஆகவே அதற்கு நான் அவர்களுக்கு என்றுமே நன்றி கடன் பட்டுள்ளேன். நன்றி, வணக்கம்.